அமெரிக்க தொழிலதிபர் எலன் மஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவை இலங்கையில் அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து அதன் இணைப்பு கட்டணங்கள் தொடர்பான தகவல்களும் வெளியாகியுள்ளன. குடியிருப்பு மற்றும் வணிக பயனர்கள் என்ற இரண்டு பிரிவுகளில் இந்த கட்டணங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதன்படி குடியிருப்பு லைட் திட்டத்திற்கு மாதத்துக்கு பன்னிரண்டாயிரம் ரூபாய் அறவிடப்படும் எனவும் குடியிருப்பு திட்டத்திற்கு மாதத்துக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் அறவிடப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் இந்த சேவைக்கான ஸ்டார்லிங் ஸ்டாண்டர்ட் கிட் என்ற வன்பொருளுக்கு ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் ரூபாய் அறவிடப்படவுள்ளது. இதனை தவிர வணிக திட்டத்தின்படி இருபத்தி நான்காயிரம் ரூபாய், அறுபத்தி நான்காயிரம் ரூபாய் மற்றும் ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் என்ற மாதாந்த கட்டணங்களும் அதற்கான வன்பொருளுக்கு ஒன்பது லட்சம் ரூபாயும் அறவிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இதே நேரம் இலங்கையில் ஸ்டார்லிங் இணைய சேவைகள் சிறந்த ஆய்வுகளுக்கு பின்னரே முன்னெடுக்கப்படுவதாகவும் இதன் மூலம் எதிர்காலத்தில் இலங்கையின் டிஜிட்டல் துறையில் பல நன்மைகளை பெற முடியும் எனவும் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் பந்துல ஹேரத் தெரிவித்தார்.
ඔවුන්ගේ සේවාව අප රටේ පාරිභෝගිකයන් සඳහා මේ මස සිට ක්‍රියාත්මක කරලා තියෙනවා. ඉදිරියේදී ඔවුන්ගේ සේවාව ලබා දීම සඳහා අප ආයතනයේ විසින් ඔවුන්ගේ පළමු උපකරණ කට්ටල් සඳහා මේ වන විටත් අවසරය ලබා දීලා තියෙනවා.
இதே நேரம் ஸ்டார்லிங் இணைய சேவை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த இணைய சேவையின் உரிமையாளரான எலன் மஸ்கிற்கு எக்ஸ் பக்கத்தில் நன்றி தெரிவித்துள்ளார். அனைத்து இலங்கையர்களுக்கும் ஸ்டார்லிங் செயற்கைக்கோள் இணைய சேவையை வழங்கியமைக்கு நன்றி தெரிவிக்கிறேன். இது நமது நாட்டின் டிஜிட்டல் மாற்றத்தில் ஒரு வெற்றிப்படி என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் டிஜிட்டல் எதிர்காலத்திற்கான முன்னேற்றங்கள் குறித்து ஆராய விரைவில் எலன் மஸ்கை சந்திக்க ஆவலுடன் காத்திருக்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார்.